திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் thirumavalavan.
திருமா திமுக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டார். திமுக வட தமிழகத்தின் வெற்றி வீரராக இருக்கிறார். அதனால இன்னைக்கு திரு thirumavalavan இவ்வளோ முக்கியத்துவம். இந்த முக்கியத்துவம் ஏன் வருது? thirumavalavan மொத காரணம் கேட்டலிஸ்ட் போல்சாட்டு பறையர் சமூகத்தினோட ஒரு அடையாளமாட்டு பறையர் சமூக வாக்குகளை stalin ட்ட குவிக்கக்கூடிய சக்தி படைச்சவராக இருக்கிறார்.
இருபத்தி நாலுல திமுக வெற்றிக்கு காரணம் வந்து தலித்துகள் ஓட்டு தான், அது திருமா தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காருன்ற.
யார் வெளுத்தான்னா அரிசி வெளுக்கணும், ரெண்டு பேருக்கும் லாபம், வின் வின். stalin உக்கும் வெற்றி, திருமாவுக்கும் வெற்றி. stalin ஏ கூட்டணிங்கிற அச்சாணியில தான் வெற்றி கிடைக்குதுன்னு ஓப்பனாக வெளிப்படையாக பேசிட்டாரு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இதை பேசினாரா? புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார் பேசினாரா? முத்தமிழறிஞர் கலைஞர் பேசினாரா? அவங்களோட உயர்ந்து நிற்கிறார்களா stalin இந்த இடத்துக்குள்ள?
திருமா வந்து திமுகவிலிருந்து வெளியேற போகிறார், இல்லை வந்து அது மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்களா, இல்லை அது மாதிரியான ஒரு கட்டமைக்கிறாங்களா?
thirumavalavan வெற்றி வீரராக இருக்கிறாரே, ஐயோ ஐயோன்னு வாயால் வைத்தால போடக்கூடிய காந்தாரிகள் தான். அந்த காந்தாரிகள் வந்து இதுக்கு முன்னாடி thirumavalavan ஐ சேர்த்தா அதற்காஸ்ட் ஓட்டு போட மாட்டான்னு புலம்பிட்டு இருந்த காந்தாரிகள். stalin தோக்கடிக்க முடியாதவர்கள்லாம் நான் சொல்ல விரும்பல. stalin ஐ தோக்கடிக்கணும்னா இருபத்தி மூணு அதிமுக அணி, பதினெட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்டாக்டாக தான் அண்ணாமலை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு, எட்டு நாம் தமிழர் சீமான், மூணு பலன் தெரிவிச்சவர்களும் ஒன்றா சேர்ந்து ஒன் டு ஒன்ல stalin ஐ தோக்கடிக்க தோக்கடிக்க முடியும்.
திருச்சி சூர்யா சிவா வந்து ஒரு நேர்காணலில் பேசுகிறாரு, பாஜகவினுடைய பி டீம் வந்து விஜய் தான்,
இந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டை மையமாக வச்சு தான் விஜய் ஒரு தனி ஒரு இது ஒரு அமைப்பு கட்டி இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறான்னா கூட அவருக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறதா அவருக்கு அவர் பி டீமுங்கிற அந்த பிரச்சாரம்.
துணை முதலமைச்சராக போகிறார் உதயநிதி stalin. இப்போ ஒரு பக்கம் உதயநிதி முதலமைச்சர் பதவி நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ இந்த பக்கம் விஜய் எழுந்து வந்துட்டு இருக்காரு. இது எப்படி?
விஜய்க்கும் உதயநிதிக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது?
இல்லை அப்படி அப்படி தானே பேசுகிறாங்க, விஜய்க்கும் உதயநிதிக்கும் தான் போட்டியே அப்படின்ற.
ஆமாம் ஆமாம், விஜய்க்கும் உதயநிதிக்கும் போட்டி, விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் போட்டி. அப்போ கனிமொழி மற்றவங்களாம் அரசியலில் இல்லையா? முட்டா முட்டாள்கள் கணக்கில் கனிமொழி எல்லாம் அரசியலில் இல்லையா? அந்த முட்டாள்களுக்கு நான் கேட்குறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பல்வேறு நேர்காணலில் நம்மளே கூட பேசியிருக்கோம் சார், திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அது அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது நீங்கள் சொன்ன மாதிரியே தான் எல்லா தேர்தலுமே நடந்திருக்கு. நம்ம ரெண்டு தேர்தல் நம்ம அதை அதை பற்றி நம்ம பேசிட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற நரேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் thirumavalavan, திருமாவுக்கும் திமுகவிற்கும் சண்டை அப்படின்ற ஒரு போக்கு, ஒரு பேச்சு வந்து எழுந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
திருமா திமுக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டார். திமுக வட தமிழகத்தின் வெற்றி வீரராக இருக்கிறார். அதனால இன்னைக்கு திரு thirumavalavan இவ்வளோ முக்கியத்துவம். இந்த முக்கியத்துவம் ஏன் வருது? thirumavalavan மொத காரணம் கேட்டலிஸ்ட் போல்சாட்டு பறையர் சமூகத்தினோட ஒரு அடையாளமாட்டு பறையர் சமூக வாக்குகளை stalin ட்ட குவிக்கக்கூடிய சக்தி படைச்சவராக இருக்கிறார். இதே thirumavalavan வேற எங்கேயாவது ஜெயித்திருக்கிறாரா? நான் என் சகோதரர் தான், அவர் வெற்றி வீரர்னு என்ன தவிர எவனும் சொல்ல மாட்டான். அவர் வெற்றி வீரர்னு என்ன தவிர பெரியாரிஸ்டுகளே சொல்ல மாட்டான் அங்கே ஊரில்.
சகோதரருக்கு தெரியும் அது. ஸோ ஒரு வெற்றி வீரர் வட தமிழகத்தில். பட் அவருக்கு வெற்றி யாரால சாத்தியப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திமுக கூட சாத்தியப்பட்டது, பத்தொம்போதில் திமுக கூட சாத்தியப்பட்டது, இருபத்தி நாலில் திமுக கூட சாத்தியப்பட்டது.
இருபத்தி நாலில் திமுக வெற்றிக்கு காரணம் வந்து தலித்துகள் ஓட்டு தான், அது திருமா தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காருன்ற ஒரு டேட்டா இருக்குது சார்.
கண்டிப்பாக நான் அதைத்தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது
இல்லை, திமுகவால் திருமா ஜெயித்தாரா இல்லை திருமாவால் திமுக ஆட்சியை பிடித்ததான்ற அந்த ரெண்டு முரண் இருக்குல்ல, அதை கேட்குறேன் சார்.
யார் வெளுத்தான்னா அரிசி வெளுக்கணும், ரெண்டு பேருக்கும் லாபம், வின் வின். stalin உக்கும் வெற்றி, திருமாவுக்கும் வெற்றி. stalin ஏ கூட்டணிங்கிற அச்சாணியில தான் இது வெற்றி கிடைக்குதுன்னு ஓப்பனாக வெளிப்படையாக பேசிட்டாரு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இதை பேசினாரா? புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார் பேசினாரா? முத்தமிழறிஞர் கலைஞர் பேசினாரா? அவங்களோட உயர்ந்து நிற்கிறார்களா stalin இந்த இடத்துக்குள்ள? இவர் thirumavalavan மதிக்கிறார்களா? மற்ற கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து தான் மதிக்கிறாரு. வெற்றிக்கு அச்சாரம் கூட்டணி தாங்கிறாரு. அப்போ இந்த கூட்டணி வந்து ஒரு காம்பினேஷனில் ஜெயிக்கிறாங்க. அதாவது ஒரு காம்பினேஷனில் வரக்கூடிய கெமிஸ்ட்ரியில் ஜெயிக்கிறாங்க. வெற்றியை stalin டையும் கொடுக்க முடியாது, திருமா கையிலையும் கொடு கொடுத்துட முடியாது, காங்கிரஸ் கையிலையும் கொடுத்துட முடியாது. திருமா, காங்கிரஸ், stalin, கம்யூனிஸ்ட், மதிமுக எல்லாரும் சேர்ந்து வெற்றியை கொடுக்குறாங்க.
கூட்டணி தான் ஜெயிக்குது.
கூட்டணி தான் ஜெயிக்குது. இல்லை வட தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்தியாட்டு பறையர்கள் வெற்றி வீரர்கள்ங்கிற லெவலில் thirumavalavan பறையர் சமூகத்துக்கு ஒரு கிரெடிட்டை ஏற்றி பிடிச்சி நிற்கிறாரு. இது காமராஜ் ஐம்பத்தி ரெண்டில் கொடுத்த கிரெடிட்டு, ஐம்பத்தி ஏழில் காமராஜ் கொடுத்த கிரெடிட்டு, அறுபத்தி ரெண்டில் காமராஜ் கொடுத்த கிரெடிட்டு, எழுபத்தி ஏழில் மக்கள் எம் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கொடுக்கல. ஆனால் அது காரணம் அவங்க தான். எண்பதில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி காரணம் வடக்க பறையர் சமூகம் தான். எண்பத்தி நாலில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி காரணம் பறையர் சமூகம் தான். தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா வெற்றிக்கு பறையர் சமூகம் தான் காரணம். இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய சமூகம் பறையர் சமூகம். ஸோ அந்த சமூகத்தினோட அந்த சிறப்பை thirumavalavan தூக்கி பிடிச்சிட்டு போகிறது அவருக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ள பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கும். இப்பவும் கூட துரைமுருகன் பொதுச் செயலாளர் எவ்வளோ சொல்லியோ டாக்டர் ராமதாஸை இவர் மு க stalin சேர்க்காதது காரணம் பறையர் சமூகம் வெற்றி வீரர்கள்ங்கிற thirumavalavan வெற்றி வீரருங்கிற என்னுடைய கருத்து உருவாக்கமும் உண்மையை நான் ஓங்கி உறக்க சொன்னதும் முக்கிய காரணம்.
இல்லை, திருமா முன்னாடியே சொல்லிட்டாரு சார், நாங்கள் பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில் விசிகா இடம்பெறாது அப்படின்ட்டு. அந்த நெருக்கடி வந்து stalin உக்கு இருந்திருக்கும்ல.
கண்டிப்பாக அந்த நெருக்கடியை ஏற்றுக்கிட்டு திருமாவை stalin என்டர்டெயின் பண்ணுறது stalin ஓட மெச்சூரிட்டியை காட்டுது. கலைஞரோட ஒரு புத்திசாலித்தனமான நுணுக்கமான உண்மை நிலவரத்தை புரிஞ்ச தலைவர்னு காட்டுது. அவருடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் தப்பாக கணக்கு சொல்லும்போது ravindran duraisamy போன்ற உண்மையை நாணயமாக நேர்மையாக எந்த ஜாதி எதுன்னு பார்க்காம வெளிப்படையாக ஆணித்தரமாக சொல்லக்கூடியவங்க ஒரு கருத்து சொன்னால் அதில் உண்மைத்தன்மை இருக்குங்கன்னு அதை அவருடைய டீம் அவருடைய இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்த்துக்கிட்டு ஓகே ரவீந்திரன் சொல் துரைசாமி சொல்கிறது சரிதாங்கிற ஒரு பார்வை stalin உக்கு இருக்கிறது. stalin ஓட ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்டை காட்டுது. கலைஞர் அப்படி இல்லை, இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்கறது, இவன் ராமதாஸ் பிடிக்காம சொல்கிறான், அப்படி தான் கலைஞர் உடனே ஏதாவது பண்ணி எடுத்து தோற்று போவார். stalin அப்படி இல்லை, thirumavalavan ஐ விட்டுறக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கிறாரு, கூட்டணியை இன்டாக்டாக வச்சிருக்குன்னு தெளிவாக இருக்கிறாரு.
அப்புறம் ஏன் சார் இந்த பேச்சு எழும்புது, திருமா வந்து திமுகவிலிருந்து வெளியேற போகிறார், இல்லை வந்து அது மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்களா, இல்லை அது மாதிரியான ஒரு கட்டமைக்கிறாங்களா?
பேச்சு தான் எழு எழுபடுமே தவிர செயலில் அது வராது.
பேச்சு வந்து எல்லா காலகட்டமும் எழுந்து
இல்லை, அது மாதிரி பேசுகிறவங்களுக்கு என்ன நோக்கமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
thirumavalavan வெற்றி வீரராக இருக்கிறாரே ஐயோ ஐயோன்னு வாயால் வைத்தால போடக்கூடிய காந்தாரிகள் தான். அந்த காந்தாரிகள் வந்து இதுக்கு முன்னாடி thirumavalavan ஐ சேர்த்தா அதற்காஸ்ட் ஓட்டு போட மாட்டான்னு புலம்பிட்டு திருந்த காந்தாரிகள் வயிறு எரிஞ்சு இதை பேசுவாங்க காந்தாரிகள். பட் thirumavalavan உக்கு இது இம்பார்ட்டன்ஸு. நான் அதனால stalin தோக்கடிக்க முடியாதவரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. stalin ஐ தோக்கடிக்கணும்னா இருபத்தி மூணு அதிமுக அணி, பதினெட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்டாக்டாக தான் அண்ணாமலை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு, எட்டு நாம் தமிழர் சீமான், மூணு பலன் தெரிவிச்சவங்களும் ஒன்றா சேர்ந்து ஒன் டு ஒன்ல stalin ஐ தோக்கடிக்க தோக்கடிக்க முடியும். அதுக்கு எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்னு சொன்னால் மொத்தமும் காலி ஆகிடும். stalin காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர், அனைத்து ஜாதிக்கும் பொதுவானவர்னு stalin தான் அந்த இடத்துக்குள்ளேயும் நாற்பத்தி ஏழு சதவீதம் வச்சிருக்க stalin ஜெயிப்பார். ஒன் டு ஒன் கொண்டு வந்து யாரையும் சீஃப் மினிஸ்டராக சொல்லாமல் களம் கண்டாதான் stalin ஐ தோக்கடிக்கிறதை பற்றி யோசிக்க முடியும். இதுதான் நம்ம தி நம்ம பார்வை. இதுக்கு தான் நாமளும் முயற்சியும் பண்ணுறோம்.
இப்போ திமுகவை தோற்கடிக்க thirumavalavan ஐ எப்படியாவது வெளியேற்றணும் வந்துடணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது வந்து திமுக மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியா இல்லை திருமா மீது மட்டும் இருக்கிற காழ்ப்புணர்ச்சியா புரிஞ்சுக்கலாமா சார்?
ரெண்டும் சேர்ந்து தான். thirumavalavan வெற்றி வீரராக இருக்கிறாரே, வெளியே வந்தால் thirumavalavan தோத்துற மாட்டாரா? ஏன்னா அது பெரிய பாமக தான் அதிமுக. அங்கேருந்து எப்படி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? இப்போ குவிச்சி எடப்பாடிக்கு போட்டிருக்க வன்னியர்கள் வந்து thirumavalavan உக்கு எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க? இது விக்கிரவாண்டியில் திருமாவுக்கு எதிராட்டே அதிமுக அணிக்கு ஓட்டை குவிச்சு போட்டிருக்கவங்க வந்து திரும்ப அவங்களோட கூட்டணி வச்சா எப்படி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? திருமாவுக்கு இது தெரியாதா? ரவிக்குமாருக்கு இது தெரியாதா? தெரியும். பட்டு அவங்கள பற்றி டாக் இருக்கிறதும், வட தமிழகத்தில் அவங்க தான் வெற்றி வீரர்னு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதும், they will enjoy it. வெறும் வார்த்தை சோறு போடுமா? இது சர்க்கரைனா இனிச்சிருமா? தீனா சுற்றுமா? thirumavalavan கூட்டணி விலகிறாருன்னு விலக விலகவா போறாரு? வெற்றி கூட்டணி விட்டு யார் விலகுவா? நான் சொல்கிறேன், விலக மாட்டார், இன்டாக்டாக இருப்பார். திருப்திக்கு அவங்கவுங்க விலகிறார் விலகிறாருன்னு பேசி அது விலகிற மாட்டாரான்னு நினைக்கவங்க அதை சந்தோஷப்பட்டு பார்த்து சந்தோஷம் அடைஞ்சிட்டே இருக்கிறட்டு. அதில் என்ன இருக்குது? சந்தோஷம் அடையிறதுக்கு அது பயன்படும் பலருக்கு. நடைமுறை சாத்தியப்படாது.
இப்போது விஜய் பற்றி பேசலாம் சார். திருச்சி சூர்யா சிவா வந்து ஒரு நேர்காணலில் பேசுகிறாரு, பாஜகவினுடைய பி டீம் வந்து விஜய் தான். வந்து மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்த போகிற யாரை பார்த்தாரு? ரஜினிகாந்த் விஜய் மட்டும்தான் பார்த்தாரு. ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. ரஜினி விலகிட்டாரு. இப்போ இருக்கிற ஆப்ஷன் வந்து விஜய் மட்டும்தான். விஜயை வந்து பாஜக தான் இயக்குதுன்னு சொல்கிறாரு. பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட சூர்யா சிவா.
யாரும் விஜய் ஏற்கலைங்க. நான் விஜய் விஜயை பற்றிய உண்மைகளை நான் ஆணித்தனமாக சொல்லக்கூடியவன் தான். அதே டைமில் அவருக்கு ஒரு உண்மைக்கு புறம்பா என் மனச்சாட்சிக்கு விரோதமாக விஜயை பற்றி சொல்ல மாட்டேன். விஜய் இண்டிபெண்டாக தான் இயங்குறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் சிஏஏ எதிர்ப்புன்னு சொல்றது காரணம், அந்த பீஸ்ட் படத்துலையும் வந்த அந்த முஸ்லீமுக்கு எதிரானோன்னு சாபங்கள்லாம் முஸ்லீம் சகோதரர்கள் போட்டாங்கல்ல, நிறைய பேர் மன விரும்பி முஸ்லீம்கள் அவருக்கு சாபம் போட்டாங்க. நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. அந்த இதிலிருந்து விடுபடுறதுக்கும் நான் வந்து முஸ்லீம்ஸுக்கு ஆதரவானு காட்டுறதுக்கும் தான் சிஏஏ எதிர்ப்பு அறிக்கை விட்டார். எனக்கு அதில் கருத்து வேறுபாடுகள் இஷ்யூக்குள்ளே வேறு இருக்குது, அது இப்போ தேவையில்லை. அந்த அறிக்கை அதுக்கு விட்டார். அதுக்கு மாதிரி இப்போ நீட்டு இது இதெல்லாம் அவர் விடுறதுக்கு காரணம் வந்து பிஜேபிக்கு எதிராக நின்று ஓட்டை பிரிக்க முடியும்னா அவர் ஒன்றும் நம்பலை. இரநூறு பத்து நாலும் கேண்டிடேட் போட்டு அவரால் ஓட்டை பிரிக்க முடியும்னாலும் அவருக்கே நம்பிக்கை இல்லை. அப்படி கேண்டிடேட் போட்டாலும் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து திமுக காங்கிரஸுக்கு தான் போடுவாங்க. இவர் பி டீமு பிரிக்க வந்துட்டாருன்னு தான் நினைப்பாங்க. பிரச்சனையே இதுதாங்க. சீமான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அரசியல் மாற்றத்துக்கும் தடையாக நிற்கிறது சாத்தானின் பிள்ளைகள்னு ஒரு விமர்சனத்தோட அவர் சொன்ன அந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டு தான். எல்லாரையும் நான் சொல்ல வரல, அந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டு தான் தடையாக நிற்குது. அந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டை மையமாக வச்சு தான் விஜய் ஒரு தனி ஒரு இது ஒரு அமைப்பு கட்டி இரநூறு பத்து நாலு கேண்டிடேட் போடுறான்னா கூட அவருக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறதா அவருக்கு அவர் பி டீமுங்கிற அந்த பிரச்சாரம். என்னை பொறுத்தவரை அவர் இரநூறு பத்து நாலு போட்டுக்கூட சந்தேகம், அவருக்கு அந்த அளவுக்கு ஆள் பலம் இல்லைன்னு தான் நான் கிரவுண்டில் பார்த்துட்டு வரும்போது தெரியுது. ரசிகர்கள் இருக்காங்க, அபிமானிகள் இருக்காங்க, ஒரு ஒன்றுமே இல்லை, வள்ளிசா இல்லை, சுத்தமாக வாஷ் அவுட்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைல்ல சார்.
யார்? ஒரு புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியாது. புதுச்சேரி எம்எல்ஏ, முன்னாள் புதுச்சேரி எம்எல்ஏ புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறாரு, வேறு யாரும் தெரியல. கமல்ஹாசன் எடுத்துட்டான்னா கமிலா நாசர், அவர் இவர் மௌரியா மௌரியா பொது தொகுதியில் ஒரு ஆதித்தமிழர் போலீஸ் ஆஃபீஸரை வடசென்னையில் போட்டார்.
சிநேகன்,
மௌரியா, கமிலா நாசர், ஸ்ரீபிரியா, மகேந்திரன், தென் சென்னையில் ரங்கநாதன் ஐஏஎஸ் ஆஃபீஸர், மதுரையில் ஒரு முக்கியமான அதிகாரிகள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இப்படி நிறைய பேர் கமல்ஹாசன்கிட்ட களத்துக்குள்ளே இருந்தாங்க.
மகேந்திரன்,
இவர்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. விஜயகாந்த் சொன்னால் பண்ருட்டி ராமச்சந்திரன், பொன்னுச்சாமி, கு குப்பா கிருஷ்ணன், ஆஸ்டின், இன்னும் வந்து லோக்கல் ஆர்கனைசர், அதுக்கு உள்ளேயே தேமுதிகவுக்குள்ளேயே நிறைய ஆர்கனைசர்ஸ் இருந்தாங்க. அனங்கை முருகேசன், நல்ல தம்பி, எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. கிண்டி வேணு போயிட்டாரு, என்னாலும் கிண்டி வேணு வந்து
இப்போ விஜய்க்கு ஆதரவாக இப்போ தமிழருவி மணியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு சார்.
தமிழர் மணியும் பேசுகிறாரா? அது அவர் விருப்பம். அவங்க திமுக எதிர்ப்புன்னு சொல்லி விஜயை ஒரு சக்தியாக்கும் ஆக்கும் முயற்சி வந்து திமுகவுக்கு மறைமுகமாக ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவாட்டு செயல்படுறது செயல்பட்டு ஸ்டாலினுக்கு நல்லது தான்.
துணை முதலமைச்சராக போகிறார் உதயநிதி stalin அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு சார். இது எப்படி பார்க்குறீங்க?
ஸ்டாலினுக்கு பர்ராகேட்டிவ் எப்போ வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம்.
ம். இப்போ ஒரு பக்கம் உதயநிதி முதலமைச்சர் பதவி நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ இந்த பக்கம் விஜய் எழுந்து வந்துட்டு இருக்காரு. இது எப்படி?
விஜய்க்கும் உதயநிதிக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது?
இல்லை அப்படி அப்படி தானே பேசுகிறாங்க, விஜய்க்கும் உதயநிதிக்கும் தான் போட்டியே அப்படின்ற.
விஜய்க்கும் உதயநிதிக்கும் போட்டி, விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் போட்டி. அப்போ கனிமொழி மற்றவங்களாம் அரசியலில் இல்லையா? முட்டா முட்டாள்கள் கணக்கில் கனிமொழி எல்லாம் அரசியலில் இல்லையா? அந்த முட்டாள்களுக்கு நான் கேட்குறேன்.
அவங்க டெல்லி அரசியல் தானே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இந்த எல்லாம் இந்த இந்த இவனை முடிவு பண்ணுற மாதிரி தானே எல்லாம்.
ம்.
விஜய் இரநூற்றி பத்து நாளில் கேண்டிடேட்டே போடுறதுக்கு ஒரு ஸ்டஃப் இல்லாத ஒரு ஆள் பலம் இல்லை. எந்த நடிகர்
இப்போ தானே சார் தொடங்கியிருக்காரு, இதுக்கப்புறம் வருவார்.
எந்த நடிகருமே இரநூறு பத்து நாள் போட்டுவிட முடியாது தம்பி.
ம்.
முப்பத்தொம்போது நாளாக கமல்ஹாசன் போட்டுட்டார். இரநூறு பத்து நாளாக கமல்ஹாசனே திணறி இருப்பார்.
விஜயகாந்த் இரநூற்றி பத்து நாள் போட்டார். சீமான் இரநூற்றி பத்து நாள் போடுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டார் தெரியுமா? எனக்கு தெரியும், பர்சனலி நோ it. சாதாரண விஷயம் இல்லை. விஜயால் இரநூற்றி பத்து நாள்லாம் கேண்டிடேட் போடவே முடியாது. களத்துக்குள்ளே வரட்டு விஜய், அது அப்புறம் அவரை பேசிக்கலாம். இப்போ விஜயும் கற்பனை தான். அஜித்குமார் இப்போ ஓபிஎஸ் வேண்டாம், இபிஎஸ் வேண்டாம், அஜித்குமார் தலைமை ஏற்பண்ணு ட்விட்டரில் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
அதான் சார்.
அந்த மாதிரி இது களத்துக்குள்ளே வராத வர விஜய் வந்து ரொம்ப பெருசாக அதை பேச வேண்டியதில்லை. களத்துக்குள்ளே வராத ஒருத்தரை நம்ம குறைச்சி மதிப்பிட்டு அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டியதும் இல்லை. களத்துக்குள்ளே வரட்டு பார்ப்போம்.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ லாலு பிரசாத் யாதவ் பேசுகிறாரு, ஆகஸ்ட் மாதம் வரை காத்திருங்கள், இன்னொரு தேர்தல் நடக்கப் போகிறது, ஆட்சி கலையும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு ஒன்றிய அரசு. எப்படி பார்க்குறீங்க?
ஆட்சி கலையாதுங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் வராதுங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தால் தான் வெற்றி பெறணுங்கிறதுக்காக எல்லாத்துக்கிட்டையுமே கான்சென்சஸ் ஒரு நட்பை முதல்வர் பிரதமர் எடுக்கிறாருங்க. அந்த வகையில் ஸ்டாலின்ட்டையும் இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலின்ட்டையும் ஒரு நட்பை தான் பிரதமர் கையாள்வார். ஒரு ஒரு தேவைக்கான எதிர்ப்பு அரசியல் இருக்குமே தவிர மற்றபடி ஒரு நட்பை தான் கையாள்வார். மம்தா பானர்ஜிகிட்டையும் ஒரு நேரடி போட்டியாளருங்கிற லெவலில் எதிர்ப்பு இருப்பே தவிர மற்றபடி நட்பை தான் கையாள்வார். ஜெகன் ரெட்டிக்கிட்ட நாலு சீட்டு இருக்குது. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சரத்பவார்ட்ட எட்டு சீட்டு இருக்குது. ஸோ லாலு யாதவ் நினைக்கிற மாதிரி ஜெகன் ரெட்டியோ சரத்பவாரோ சரத்பவாரோ எல்லாருமே செயல்படுவாங்கலாம் நம்ம சொல்லிட முடியாது. எப்போ ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானமோ இல்லை நம்பிக்கை தீர்மானம் வந்தாலும் முந்நூறு சி ஓட்டுக்கு மேலே மோடி கிடைக்கும். இப்போ இருக்கிறதோட பத்து ஓட்டு ஜாஸ்தி கிடைக்கும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.